நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மார்கழி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம் மார்கழி மாதம் அப்படிங்கிறது உண்மை. மார்கழி மாதத்தில் பெண்கள் அதிகாலை எழுந்து கோலம் போட்டு விளக்கேற்றி பூஜை செய்வாங்க. அந்த வகையில் சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் நடைபெறுவது சிவபெருமானுக்கு ரொம்பவே விசேஷமான ஒரு தினம். அன்றைய தினம் ஆருத்ரா தரிசனம் இந்த 2025ஆம் தேதி என்னைக்கு வருது, நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது சிதம்பரத்தில் நடராஜர் கோவிலில் நடைபெறும் ரொம்பவே விமர்சையான ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். சிவபெருமானுக்கு உயர்வான அபிஷேகத்தில் ஒன்று தான் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது உண்மை. ஆருத்ரா தரிசனத்தை பார்த்தோன்னா கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை அப்படிங்கிற சொல் சமஸ்கிருதத்தில் ஆருத்ரா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு அன்றைய தினத்தன்று நடராஜ பெருமானுக்கு செய்யப்படும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகளை தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவர்களோட விடிய காலை பொழுதாக போற்றப்படும் இந்த மார்கழியில் திருவாதிரை பண்டிகை அப்படிங்கிறது தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு அழைக்கப்படுறது. இது சிவபெருமானுக்கு ரொம்பவே ஒரு உகந்த நாள் அப்படின்னும், ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளான சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் மொழியில் திருவாதிரை அப்படின்னு சொல்லப்படும் நட்சத்திரத்துக்கு வடமொழியில் ஆருத்ரா அப்படின்னு பெயர். பிறவா யாக்கை பெற்றேன் பெரியோன் அப்படின்னு சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் சிவபெருமானை குறிக்குது. சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை அப்படிங்கிறதுனால இந்த ஆருத்ரா தரிசனம் ரொம்பவே சிறப்பு பெற்றது. சேந்தனார் வீட்டுக்கு களி சாப்பிட நடராஜ பெருமான் வந்த அந்த தினம்தான் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாள் அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில் தான் இன்றும் ஆதிரை நாளில் தில்லை நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுகிறது அப்படின்னும், களி செஞ்சு அன்னைக்கு நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானின் நட்சத்திரம் இதனால தான் திருவாதிரை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு காலத்தில் திரேதா யுகா அப்படிங்கிற ஒரு பெண்மணி பார்வதி தேவியின் தீவிர பக்தையாக இருந்தாங்களாம்.
திரேதாயுகாவுக்கு திருமணமும் நடந்தது. அந்த காலத்தில் திருமணமான 4வது நாளில் தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும் அப்படிங்கிறதுனால திருமணமான 3வது நாளிலேயே திரேதாயுகாவின் கணவர் இறந்து விட்டார் அப்படிங்கிறது கதை. திரேதாயுகா அலறி துடித்து பார்வதி தேவிய, உன் பக்தையான என்ன இப்படி நீ சோதிக்கலாமா அம்மா, உன்னை இவ்வளவு காலம் நான் வணங்கி என்ன பயன் அப்படின்னு கூறி கதறி அழுதாங்களாம். அப்போது கைலாயத்தில் சிவபெருமான் அருகில் அமர்ந்திருந்த பார்வதி திரேதாயுகாவின் அறல் அந்த சத்தத்தை கேட்டு அவள் கணவனுக்கு உயிர் பிச்சை அளிக்க சபதம் செய்தாங்களாம். மனைவி பார்வதியின் சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன சிவபெருமான் உடனே யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்தாராம். இதை கண்டு பதறிப்போன யமன் திரேதாயுகாவின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார் அப்படிங்கிறது கதை. அதன் பிறகு பார்வதியும் பரமசிவனும் திரேதாயுகாவுக்கு அவள் கணவனுக்கும் தரிசன காட்சி கொடுத்து ஆசிர்வதித்தார்கள் அப்படிங்கிற கதை. இந்த நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் நடந்தது அப்படின்னும் அந்த தரிசனத்துக்கு ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிற பெயரும் ஏற்பட்டது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. சேந்தனாருக்கும் திரேதாயுகாவுக்கும் நேரில் தோன்றி தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளில் சிவபெருமானின் நட்சத்திரமாக, அதாவது ஆருத்ரா தரிசனமாக நம்ம கொண்டாடுறோம். மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தில் நடராஜ பெருமானின் ஆருத்ராவின் திருநடனம் கண்டால் மிகப்பெரிய ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஆருத்ரா தரிசனம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது ஜனவரி மாதம், அதாவது 2025ஆம் வருடம் ஜனவரி 13ஆம் தேதி, மார்கழி மாதம் அப்படின்னு பார்த்தோன்னா 29ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்படுது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இந்த ஆருத்ரா தரிசனம் ஜனவரி 13ஆம் தேதி 2025ஆம் தேதி மிக சிறப்பாக கொண்டாட இருக்குது. ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோவிலில் ரொம்பவே சீரும் சிறப்புமாக நடைபெறும் அப்படின்னும் இந்த தரிசனத்தை காண ஏராளமான பக்தர்கள் அன்னைக்கு கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வார்கள் அப்படின்னும் சிவன் பக்தர்கள் எல்லாருமே அன்று கோவிலுக்கு சென்று ஆருத்ரா தரிசனத்தை கண்டு அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வார்கள் அப்படின்னும் இந்த தரிசனம் அப்படிங்கிறது தாண்டவம் அப்படின்னு அழைக்கப்படும். சிவபெருமானின் பிரபஞ்ச நடனத்தை கொண்டாடும் ஒரு திருவிழா அப்படின்னு இந்த ஆருத்ரா தரிசனம் சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் பௌர்ணமி திதி அன்னைக்கு இது அனுசரிக்கப்படுது. பக்தர்கள் அன்னைக்கு நாள் முழுவதுமே விரதம் இருந்து சிவபெருமானை வணங்கி பூஜை அறையை மலர்களால் அலங்கரிக்கிறாங்க. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஆருத்ரா தரிசனம் ஜனவரி 13ஆம் தேதி கொண்டாடவிருக்கும் இந்த தரிசனம் திருவாதிரை நட்சத்திரம் என்னைக்கு வருது, என்னைக்கு முடியுது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமி திதி துவங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 13ஆம் தேதி காலை 5:03 மணிக்கு இந்த பௌர்ணமி திதி துவங்கி பௌர்ணமி திதி முடியும் நேரம்னு பார்த்தோம்னா ஜனவரி 14ஆம் தேதி அதிகாலை 3:56 மணிக்கு இந்த திதி முடியுது. அதே போல் திருவாதிரை நட்சத்திரம் துவங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 12ஆம் தேதி காலை 11:24 மணிக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரம் துவங்கி நட்சத்திரம் முடியும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 13ஆம் தேதி காலை 10:38 மணி வரைக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் முடியுது. திருவாதிரை நட்சத்திரம் முடியும் நேரம் காலை 10:38 மணி அப்படிங்கிறதுனால முடிந்தவரை ஜனவரி 13ஆம் தேதி இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு விரதமிருந்து வழிபாடு செய்பவர்கள் காலை 10:38 மணிக்குள்ளாக இந்த நட்சத்திரத்தை கருத்தில் கொண்டு அந்த விரதத்தை இருந்து சிவபெருமானின் முழுமையான ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இறைவனோட நடனமே உலகின் அசைவிற்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அணுவின் அசையும் நடராஜரின் நடனமும் ஒன்றாகவே பார்க்கப்படுது. அதனால தான் அவனின்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்னு திருமூலர் சொல்லியிருக்காரு. கடவுளை அணுவின் அணுவே அப்படின்னு பாடுகிறார், அதையே சிவமாகவும் பார்க்கிறார். இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த ஆனந்த தாண்டவம் நடைபெறும் அந்த ஆருத்ரா தரிசனம் நடைபெறும் அற்புதமான அந்த நாளில் நாமும் சிவபெருமானின் தரிசனத்தை கண்குளிர பார்க்கலாம். சிவபெருமானின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.